அண்மைச் செய்தி, சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் Senthil Balaji ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் Senthil Balaji கடந்த ஆண்டு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அந்த மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. விசாரணையை மூன்று மாதத்திற்குள் முடிக்க விசாரணை நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, Senthil Balaji ஜாமீன் மனு இரண்டாவது முறையாக சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் Senthil Balaji ஜாமீன் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இவர் தாக்கல் செய்திருந்த இந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் விசாரணை நடைபெற்றது. அப்போது Senthil Balaji சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஆரியமா சுந்தரம் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். பல்வேறு வாதங்களை முன்வைத்தார். அதில் நாம் குறிப்பாக குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜிக்கு எதிராக முப்பது வழக்கு இருக்கிறதாக அமலாக்கத்துறை தெரிவித்த தெரிவிப்பதால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை சார்பில் வாதங்கள் முன்வைக்கப்படுகிறது. அந்த முப்பது வழக்குகள் என்பதுமே போராட்டங்கள் நடத்தியதற்காகவும் அப்போதைய முதல்வருக்கு எதிராக கோஷமிட்டது, மேலும் கொரோனா விதிகளை மீறியதா மீறியதாக அரசியல் காரணமாக தொடரப்பட்ட வழக்குகள் தான் என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. மேலும் கரூரில் நடைபெற்ற அந்த சோதனைக்கு சென்ற வருமான வரித்துறை அதிகாரிகளை தாக்கிய வழக்கும் செந்தில் பாலாஜிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று Senthil Balaji சார்பில் வாதங்களானது முன்வைக்கப்பட்டது. மேலும் அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் solicitor general A R L Sundaresan அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது Senthil Balaji அமைச்சராக இல்லாவிட்டாலும் எம்எல்ஏவாக அவர் நீடிக்கக்கூடிய காரணத்தினால் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தால்தான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் என்ற ஒரு வாதமும் முன்வை வைக்கப்பட்டது. மேலும் அதனை அரசு உடனடியாக ஏற்றுக்கொண்டதில் இருந்து அவர் செல்வாக்கான நபர் என்பது தெளிவாகிறது. மேலும் இவர் வெளியே வந்தால் சாட்சிகள் அச்சுறுத்தப்பட மாட்டார்கள் என்பதற்கு எந்த விதமான உத்தரவும் இல்லை என்பதால் செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற ஒரு வாதமும் முன்வைக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் கேட்ட நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கு மீதான தீர்ப்பை கடந்த இருபத்தி ஓராம் தேதி தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தார். இந்த நிலையில் தான் இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு இந்த செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவில் தீர்ப்பு வழங்கிய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவை இரண்டாவது முறையாக தள்ளுபடி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் எட்டு மாதங்களாக அவர் சிறையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் செந்தில் செந்தில் பாலாஜியின் மீதான அந்த வழக்கை மூன்று மாதங்களில் விசாரித்து முடிக்க தற்போது முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திற்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். ஏற்கனவே சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மூன்றாவது முறையாக ஜாமீன் மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக சென்னை உயர்நீதிமன்றமும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க தற்போது மறுப்பு ஒன்றை தெரிவித்துள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.